ஏன்டி இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் வந்து 14வது நாள் நடந்துட்டு இருக்கே, இதை பத்தி அரசு தரப்புல இருந்து ஏன் யாருமே போய் பார்க்கல?
ம். அதெல்லாம் பார்த்தாதான் அவங்களோட ஊழல்லாம் வெளியே தெரிஞ்சிரும்ல. அவங்கள தவிர மத்த எல்லாரும் போய் நேர்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாரேன்.
ம்.
அந்த துறையை சார்ந்த அமைச்சர் வந்து அங்க போய் பேசவே இல்லை. ஆனா அதுக்கு மாறா வேற ஏதோ ஒரு துறையை சார்ந்த அமைச்சர் அங்க போய் பார்த்துட்டு இருக்காரு. யாரு? சேகர் பாபு ஐயா அவர்கள் போய் பேசிட்டு இருக்காரு. ஆஹா, மிரட்டிட்டு இருக்காரு.
ம்.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
பேச்சுவார்த்தையா?
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறேன்.
அங்க இருக்கிற மக்களே சொல்லியிருக்காங்க, அமைச்சர் வந்து பேசுறாரு, ஆனா வந்து மிரட்டல் விடுக்கிற மாதிரி பேசுறாரு, ஒழுங்கா எல்லாம் கலைஞ்சு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
இதுல ஹைலைட் என்னன்னா, நாங்க வந்து 5000 ரூபாய் தரோம் உங்களுக்கு, நீங்க வந்து வேலைக்கு போயிருங்கன்னு சொல்லி பேரம் பேசியிருக்காங்களாம்ல.
ம் ம் அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச திமுகல இருக்கக்கூடியவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, வட சென்னையிலேயே இவர் தான் வந்து பெரிய டானு, வட சென்னை மக்கள் கிட்ட வந்து இவர் பேசினாரு அப்படின்னா கலைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவர் அமைச்சிருப்பாங்களோ?
ம். டான்னு இவங்களா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல, உண்மையான டான் எல்லாம் கிடையாது.
நீ புதுப்பேட்டை வட சென்னை படம்லாம் பார்த்தது இல்லையா? அதுல தனுஷ் வந்து எந்த மாதிரி ரோல் பிளே பண்ணியிருப்பாரு, அதே ரோலா இவர் நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்கு.
ம்.
அதனாலதான் நான் போய் மிரட்ட போறேன், எல்லாரும் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அமைச்சிருக்காங்க.
இவரு பேசுறது பத்தாதுன்னு நம்ம அக்கா மேயர் பிரியா பேசியிருக்காங்க பாத்தியா?
ம்
கொடுத்த ஹைலைட்டான ஸ்டேட்மெண்ட் என்ன, முதல்வர் வந்து அவங்களோட டீ எல்லாம் குடிச்சிருக்காரு அப்படின்னு. டீ குடிச்சது என்ன பெரிய விஷயமா?
பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்கன்னா டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
இத ஒரு கதைன்னு சொல்லி பேசிட்டு இதுதான் இன்னும் அங்க இருக்கிற மக்களை ட்ரிகர் பண்ணியிருக்கு.
ம்
உங்க காசுல நீங்க குடிச்சீங்க, எங்க காசுல நாங்க குடிச்சோம், ஏதோ நாங்க வந்து ஓசில குடிச்ச மாதிரி நீங்க எதுக்கு இவ்வளவு பில்டப் குடுக்குறீங்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
எந்த ஊடகத்திலையுமே அதை பத்தின விஷயம் வரவே இல்லையே. ஏன் முதல்வர் MK Stalin அவர்கள் இன்டர்வியூ எடுக்கும் போது கூட, உங்களுக்கு இந்த கலர் சட்டை பிடிக்குமா, நீங்க இந்த சாப்பாடு சாப்பிடுவீங்களா, உங்களுக்கு இந்த சாப்பாடு பிடிக்குமா அப்படின்னு தானே இன்டர்வியூவே.
சார் உங்களுக்கு ஊட்டி கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க.
கிளைமேட் எப்படி இருக்கு சார்?
கிளைமேட்டு சென்னையிலேருந்து வந்ததுனால நல்லா இருக்கு இப்போ.
நல்லா இருக்கா?
இன்டர்வியூல இப்படி தானே பேசுறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இவங்க முதல்வர் கூட டீ குடிச்சேன்னு சொன்னதுல ஒரு பெரிய வித்தியாசமே இல்லை.
கரெக்ட் தான். ஆனா இப்போ வந்து பிரச்சனையே இந்த தனியார் மயமாக்கப்படுறதுதான். அதை எதிர்த்து தான் வந்து இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இதுக்கான பதில வந்து தமிழக அரசு கொடுக்கறதுக்கு ரெடியாவே இல்லையே.
தனியார் மயமாக்குனா என்ன பிரச்சனை வரும் அப்படி?
இப்போ தனியார் மயமாக்கிட்டாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்ன்றதை தாண்டி இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஒருவேளை இந்த துப்புரவு பணியாளர்களை தனியார் மயமாக்கி அனுப்பிட்டாங்க அப்படின்னா திமுக ஆட்சி வந்து ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ண முடியாம போயிடும்.
1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ண முடியாம போயிருமா? இதுக்கு பின்னாடி அப்ப என்னதான் இருக்கு?
ஆமா, ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்றேன்.
ம்
ஜனவரி 2022ல டிஎம்கே வந்து ஆட்சியில இருக்கிற பீரியட்ல டிஎம்கே சார்புல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜிசிசி கிரேட்டர் Chennai Corporation அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்றாங்க.
ம். ம்.
எதுக்காக அப்படின்னா இந்த ராயபுரம், திருவிகா நகர், மெரினா பீச் இந்த மாதிரி 3 இடத்துல வந்து இந்த பப்ளிக் டாய்லெட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு டாய்லெட் சீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு 3 ரூபா கணக்கு.
ஆமா. ம். ஒரு டயர் சீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு 3 ரூபா. ஆனா அது சுத்தமா இருக்கான்னு பார்த்தா அதுவே அசுத்தமா தானே இருக்கு. கிளீன் பண்ண மாட்றாங்களே.
அதுதான் வந்து இங்க பிரச்சனையே. இப்போ 3 ரூபா கணக்கு அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்களா? சோ ஒட்டு மொத்தமா அங்க பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 1000 கணக்குல வந்து டாய்லெட் சீட்ஸ் இருக்கும். இந்த டாய்லெட் சீட்ஸை கிளீன் பண்றதுக்கு 3 ரூபா கணக்குன்னு வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 16 புள்ளி சொச்சம் அந்த லட்ச ரூபாய்க்கு வந்து காசு வருது.
ம்.
இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா செப்டம்பர் மாசத்துல இதை வந்து பிரைவேடைசேஷன் ஆக்குறாங்க. டிஆர்ஆர்பிஎஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ரா ஆஃபீஸ்க்கு வந்து நாங்க பிரைவேடைஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா அந்த பிரைவேட் கம்பெனி ஒரு டாய்லெட் சீட்டை கிளீன் பண்றதுக்கு 78 ரூபா, 78 ரூபான்னு நிர்ணயம் பண்ணாங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 24 மடங்கு அதிகம்னு வச்சுக்கோயேன்.
ஆ.
இப்ப இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா இதை வந்து திரும்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உள்ள இன்வால்வ் ஆகுறாங்க.
ம்.
இப்ப என்ன ஹைலைட்டான விஷயம்னா ஒரு டாய்லெட் சீட்டை மெயின்டைன் பண்றதுக்கான காசு எவ்வளவு தெரியுமா?
ம்.
363 ரூபா.
78 ரூபாயில இருந்து 300 ரூபாய்க்கு மேல போயிருச்சா?
ஆமா,
அப்போ இவ்வளவு அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்றாங்கல்ல, மெயின்டெனன்ஸ் சரியா இருக்கா?
இல்லவே இல்ல. அதாவது இருக்கிறதுலே கேவலமான மெயின்டெனன்ஸ் தான் இந்த 3 இடத்துலயும் பப்ளிக் டாய்லெட்ஸ் இருக்கு. ப்ராப்பரா கிளீன் பண்ணாம எந்த அளவுக்கு அழுக்கா இருக்கும்னு நமக்கே தெரியும். அதாவது ஒருத்தவங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி அர்ஜென்ட்னா கூட அந்த மோசமான டாய்லெட்டை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமைக்கு பொதுமக்கள் வந்து தள்ளப்படுறாங்க.
ம். ம்.
இதுல வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இந்த சேப்பாக் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அங்க எந்த ஈவெண்ட் நடத்தினாலும் ஒரு ஆர்கனைசேஷன் தான் வந்து இந்த ஹவுஸ் கீப்பிங் எல்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட ஆர்கனைசேஷன் சொல்ற விஷயமே ஒரு டாய்லெட் சீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு அதிகபட்சமா நிர்ணயிக்கப்படுற தொகை 100 ரூபா தான்.
ஓ! சேப்பாக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்டேடியத்துல டாய்லெட்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கே 100 ரூபா தான் ஆகுதா?
ஆமா,
அப்போ இதுக்கு வந்து 300 ரூபா போடுறாங்களே, எது என்ன கணக்கு இது?
அதுல அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அதாவது நார்மல் டாய்லெட்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு 100 ரூபா.
ஆ. ம்.
இந்த இ டாய்லெட் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இ டாய்லெட்டா இருக்கட்டும், பூத் டாய்லெட்ஸா இருக்கட்டும், அந்த மாதிரி டாய்லெட்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு கூட அதிகபட்ச தொகைன்னு பார்த்தோம்னா 150 ரூபா தான்.
ம். ம்.
363 ரூபா அப்படிங்கிறது நீ யோசிச்சு பாரு, 3 ரூபாயில இருந்து 360 ரூபா எக்ஸ்ட்ரா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 115 மடங்கு அதிகமா காசு வச்சு இவங்க இந்த பிளானை பண்ணிட்டு இருக்காங்க.
இது சரியான ஊழலா இருக்கே. சரி, இதுல இன்னொரு சந்தேகம் வருது என்னன்னா, இவ்வளோ கோடி ஊழல் பண்றாங்களே, அப்ப மக்கள் கிட்ட கணக்கு காமிக்கணும், அரசு கிட்ட கணக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக புதுசா நாங்க வந்து டாய்லெட்டை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டி இருப்பாங்களே, அதெல்லாம் சொல்லலையா?
ஆமா, அதுவுமே இருக்கு.
ம்.
இப்போ மத்திய அரசு சார்புல ஸ்வச் பாரத் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து தமிழகத்துக்கு மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 1000 கோடி ரூபாய் கிட்ட நிதி ஒதுக்குறாங்க.
ம்.
அது எதுக்கு அப்படின்னா தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட, இல்ல சென்னைன்னு மட்டும் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோயேன், ஒரு 1000 இடங்கள்ல ஒரு நீட்டான பப்ளிக் டாய்லெட்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் வந்து இவ்வளவு கோடி நிதியை ஒதுக்கி இருக்காங்க.
ம்.
அதுல வந்து ஒரு 4 கோடி ரூபாயை இந்த she toilet அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பெண்களுக்காக நடமாடும் டாய்லெட்ஸ், எங்க இருந்தாலுமே அந்த வேன் வந்து நிக்கும், நம்ம போய் யூஸ் பண்ணிக்கலாம்னு.
வேன் வரும். ம். ம்.
இதுல எந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னா, நாங்க 4 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். ஒரு 3 ஏரியாக்கள்ல சொன்ன மாதிரி இந்த ராயபுரம், திருவிக நகர், மெரினா பீச், இந்த 3 இடங்கள்ல இருக்கிற ஷீ டாய்லெட்ஸ்க்கு மட்டும் 4 கோடி ரூபாய்.
ம்.
ஆனா ஒரு 7-8 மாசத்திலேயே வேன் எல்லாம் காணாம போயிடுச்சு. இந்த 4 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இந்த 3 ஏரியால ஆரம்பிச்சாங்க. 7-8 மாசத்திலேயே அந்த டாய்லெட்ஸ் எல்லாம் காணாம போயிடுச்சு. அந்த பிங்க் கலர் வேனு எங்கேயுமே கண்ணுக்கு தென்படல.
ம்.
அப்படியே 1-2 இடத்துல தென்பட்டாலும் அது எதுவுமே பயன்படுத்த முடியாத ரொம்ப மோசமான நிலைமையில இருந்திருக்கு.
ஓ! இந்த ஊழலெல்லாம் அப்ப எப்படி நடந்துச்சு அப்படின்னா, தனியார் மயமாக்குனதுக்கு அப்புறமா இந்த ஊழல் நடந்திருக்கு. அப்போ இதையும் தனியார் மயமாக்கிட்டோம் அப்படின்னா, எப்படியெல்லாம் ஊழல் பண்ணுவாங்க?
இப்போ இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எக்ஸ்ட்ராவா 662 டாய்லெட் சீட்ஸ் கட்டணும் அப்படிங்கறத ஒரு நிர்ணயமா வச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு ஒதுக்குன தொகைன்னு பார்த்தோம்னா 82 கோடி.
82 கோடி. ஓ! எக்ஸ்ட்ரா டாய்லெட் கட்டுறதுக்காக.
ஆமா.
ம்.
இந்த டெண்டர் காஸ்ட்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதாவது கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேடைஸ் பண்றோங்கிறப்போ அந்த பிரைவேட் நிறுவனம் வந்து ஒரு டெண்டர் காஸ்ட் வைப்பாங்க. அந்த டெண்டர் காஸ்ட் மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா 430 கோடி.
அப்பா! 430 கோடி. இது 82 கோடி.
ஆமா. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 3 ஏரியாக்கள்ல மட்டும்தான் இந்த பப்ளிக் டாய்லெட் மெயின்டைனிங் அப்படின்றது இருக்கு.
ம். ம்.
இதை இன்னும் சென்னை முழுக்க நாங்க விரிவுபடுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதனுடைய செலவு எவ்வளவு ஆகும்னு இந்த ஜிசிசி சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிரைவேட் நிறுவனம் நிர்ணயிக்கப்பட்ட தொகை அப்படிங்கிறது 78 ரூபா தான். இன்னைக்கு வரைக்கும் 78 ரூபா அப்படிங்கிறது தான் அந்த பிரைவேட் நிறுவனத்துக்கு போகும். 78 ரூபாயில இருந்து மிச்ச காசு அந்த 363 வர்றதுக்கான நடுவுல ஒரு அமௌண்ட் இருக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட் மொத்தமா கவர்மெண்ட்டுக்கு தான் போகும்.
ஆமா. ஆத்தாடி! சரி, இதுல சென்னை மேயர் பிரியா அவர்கள் வந்து பதில் சொல்லணுமே, அவங்க எதுவும் சொல்லலையா?
அவங்க வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கு, கோடிக்கணக்குல ஸ்கேம், அதாவது ஒரு பப்ளிக் டாய்லெட்ஸுக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஸ்கேம் நடந்திருக்குன்றது உண்மையாலுமே தமிழகத்துக்கு பெருமைக்குரிய விஷயம் தான்.
ம். ம்.
அதைத்தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜிசிசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு வருது. எல்லா இடங்கள்லயும் இந்த பப்ளிக் டாய்லெட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நீட்டா இருக்கு, தரமா இருக்கு. நான் எல்லா இடத்துலயும் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். உண்மையாலுமே இந்த பிரைவேட் நிறுவனங்களுடைய செயல்பாடு கூட ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். அது சரி. ப்ளீச்சிங் பவுடர் ப்ளீச்சிங் பவுடர் மாதிரியே இல்லன்னு சொல்லி கேட்டதுக்கு, இது என்ன பான்ஸ் பவுடரா அது அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தானே நம்ம அக்கா. அப்ப இதெல்லாம் சொல்ல தான் செய்வாங்க.
ஆமா.
இருக்கேன்.
ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன? பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இதை நான் உங்க கவனத்துக்கு
பான்ஸ் பவுடரா இது?
கொண்டு வந்திருக்கேன் மேடம்.
இப்போ எனக்கு ஒரு யோசனை வருது. இப்போ அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து போராடுறாங்க இல்லையா? அவங்களுடைய இந்த தொழிலையுமே பிரைவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த அரசு தரப்புல இருந்து இருக்கக்கூடிய சலுகைகள் போயிடும்.
பணி நிரந்தரம் அப்படின்றது இருக்காது. இப்ப அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு சம்பளம் 25,000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க வேலை விட்டு போனா கூட இன்னொரு ஆள் வருவாங்க அதே 25,000க்கு. ஆனா பிரைவேட்டுக்கு மாத்திட்டாங்க அப்படின்னா 15,000 எனக்கு போதும், 15,000த்துல நான் வேலை பார்க்கறேன்னு சொன்னா கூட அப்பாடா நமக்கு லாபம் 10,000 ரூபா ஒரு ஆளுக்கு லாபமா இருக்கு அப்படின்னா கோடிக்கணக்கில் லாபமா இருக்கும்ல.
ஆமா. அதனாலதான் வந்து இப்ப இந்த தனியார் நிறுவனத்துக்கு குடுக்கறதுக்கு இவ்வளவு போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீ சொன்ன மாதிரி பணி நிரந்தரம் கிடையாது, பென்ஷன் வராது, சலுகைகள் எதுவுமே கிடைக்காது.
ம். ம்.
அது இல்லாம இவங்களெல்லாம் அப்படி அனுப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளவு தூரம் ஸ்கேம் நடக்கும், எவ்வளவு கோடி ரூபாய் ஊழல் புரளும் அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சுதான் இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கெல்லாம் முதல்வர் வந்து இறங்கி சொல்லிட்டாருன்னா அவருடைய ஸ்கேம் வெளியே தெரிஞ்சிரும்ல. அதனாலதான் இன்னும் எட்டி பார்க்காம இருக்காரு.
ம். எங்க அவர் வந்து கருணாநிதி அவருடைய நினைவு நாளுக்கு போய் அஞ்சலி செலுத்த முடியுது, தாயுமானவர் நிகழ்ச்சிக்கு போய் நான் கலந்துக்க முடியுது.
ம்.
ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய ரிப்பன் பில்டிங் போய் போராட்டம் நடத்துறவங்க கிட்ட போய் பேச முடியல. அவர் அந்த அளவுக்கு பிஸியா இருக்காருன்னா பாத்துக்க.
ஆனா உண்மையானுமே திராவிட மாடல் அரசுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதெல்லாம் ஒரு பெரிய டேலண்ட் தெரியுமா?
ம்.
ஏன்னா ஸ்கேம்ன்றதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எது எதுலயோ ஸ்கேம் பண்றோன்றதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு பப்ளிக் டாய்லெட்டை வச்சு 1000 கோடி ரூபாய் ஸ்கேம் பண்ண முடியுமா? யாருக்காவது இப்படி ஒரு திறமை இருக்கா? உண்மையாலுமே நினைச்சு பாக்குறப்ப பெருமையா இருக்கு.
எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாங்களோ இல்ல, பப்ளிக் டாய்லெட்லயே இவ்வளவு ஊழல்னா அப்ப இன்னும் எவ்வளோ விஷயத்துல எவ்வளவு ஊழல் பண்ணிருப்பாங்களோ.
ஆமா, இதுல 1% மனசாட்சி இருந்திருந்தா கூட இந்த கொரோனா காலகட்டங்கள்ல நம்ம வீட்டை விட்டே வெளியே வர மாட்டோம்னு சொன்னப்ப தூய்மை பணியாளர்கள் தான் நம்மளை சுத்தி இருக்க எல்லா ஏரியாவையும் சானிடைஸ் பண்றதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணாங்க. இந்த வெள்ளம் வந்த டைம்லயும் அப்படிதான். சென்னையில வந்து ஃபுல்லா வெள்ளம் பாதிக்கப்பட்டிருந்தப்ப எப்போ வந்து அந்த நீர் வத்துச்சோ உடனே அங்க இருக்கிற குப்பைகளெல்லாம் அகற்றி மறுபடியும் மழை நீர் தேங்காம பாத்துக்கிறது அந்த மாதிரி.
ம்.
சோ சென்னை சிட்டின்னு மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட சென்னை இவ்வளோ தூரம் நீட்டா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கான முக்கிய காரணம் அவங்க தான்.
ம்.
இதே கோயம்புத்தூர்ல வந்து ஸ்மார்ட் சிட்டின்னு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூர் நீட்டா இருக்கிறதுக்கு காரணமும் அவங்க தான்.
ம்.
மதுரை, திருச்சி, தேனின்னு எங்க எடுத்துக்கிட்டாலும் இவங்களுடைய பணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. நமக்காக எந்த ஒரு சுயநலமும் இல்லாம உழைக்கிறவங்களுக்கு திராவிட மாடல் அரசு கொடுக்கிற பெரும் மரியாதைன்னு பார்த்தோம்னா 14 நாட்கள் கிட்ட போராடியும், இதுவும் 3 நாளா வந்து சென்னையில பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
மழை வெயில்னு பார்க்காம போராடுறவங்களுக்கும் ஆட்களை வச்சு மிரட்டுறதுதான் இவங்க செய்யற ஒரு பெரிய மரியாதையா இருக்கு.
ம். ம். இததான் அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த மாநகராட்சியை கிளீன் பண்ணா நாங்க வேணும், உங்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும் அப்படின்னா நாங்க வேணும், ஓட்டு வேணும் அப்படின்னா அம்மா அம்மா அம்மான்னு சொல்லுவீங்க. ஆனா இப்ப நாங்க போராடுறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா சீப்போ அப்படின்ற மாதிரி விரட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் குமுறிட்டு இருக்காங்க.
உடனே உடன்பிறப்புகள்லாம் வந்து சொம்பு தூக்கிட்டு வந்துருவாங்க, நீங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு.
ம்.
நாங்க வந்து எதுவுமே கருத்துக்கள் சொல்ல கிடையாது, நாங்க வந்து நடக்கிற விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். உண்மையானுமே எல்லார் சார்பாகவும் கேட்டுக்கக்கூடியது என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கணும். இப்ப மாணவர்கள் கூட களத்துல இறங்கி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
நிறைய சினி ஆக்டர்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சோ எப்பதான் வந்து நம்ம திராவிட மாடல் அரசு சார்புல எல்லாரும் இறங்கி வந்து பேசுவாங்க, எப்பதான் அவங்களுக்கு நீதி கிடைக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு போராட்டமா வெடிச்சா மட்டும்தான் அதுக்கு நீதி கிடைக்கும் போல இருக்கு.
அதுதான், அது வரைக்கும் யாருமே வந்து இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டாங்க. மிஞ்சி போனா நம்ம சேகர் பாபு ஐயா வேணா வருவாரு.
ம்.
இருந்தாலும் இந்த நீதி எப்ப கிடைக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனாலே திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்களை எந்த அளவுக்கு கண்ணோட்டத்துல பாக்குறாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிரும்.
ஒரு டாய்லெட்லயே இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ச்சே, எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இன்னும் நிறைய ஊழல் அதில் பண்ணியிருப்பாங்க. அடுத்தடுத்த பதிவுல வந்து அவங்க என்ன மாதிரியான விஷயத்துலலாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம்.
இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.